ஆமா, என்ன போட்டா இல்லையா?
இதெல்லாம் மன்னர்கள் தான். அவ யாரு உனக்கு பிடிச்சிருக்கோ அவர் கழுத்துல மாலையை போட்டு உனக்கு மணவாளனாக தேர்ந்தெடுத்துக்கொள்.
எப்ப இன்னைக்கு என்ன நாள்?
உனக்கு கல்யாண நாள்.
எனக்கு கல்யாணம் நாளா?
ஆமா,
கல்யாணம் அவதான் எப்படி எப்படி
ஏன் இன்னைக்கு திருமண நாள், இது திருமணம்.
இன்னைக்கு தானா?
ஆமா, என்ன இவங்க எல்லாம் உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு தான் வந்திருக்காங்க.
எப்பா இவ இவங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க? இந்த எல்லாருமே கல்யாணம் பண்ணுவா,
ஏன் உனக்கு யாரை பிடிச்சிருக்குதோ அவர் கழுத்துல நீ மாலையை போடணும்.
மாலையை போடணும்.
யார் கழுத்துல மாலை போடலும் அவர் தான் உனக்கு மாப்பிள்ளை.
எப்ப அந்த மாலையை தாங்கப்பா, நான் சீக்கிரம் போட்டு போடணும்.
அப்படி என்று மாலையை கையில் கொடுத்தார்களாம்.
சரி,
சரி, மாலையை கொண்டு பார்வதி எப்படி வருகிறாள் என்று பாருங்கள்.
எப்படி எப்படி
மாலை சுழற்றி வராள் மணவந்தலுக்குள்,
மன வந்ததுக்குள்
மாலை சுழற்றி வரா
மாலை சூழத்தி வாராள். மன வந்ததுக்குள் மன வந்ததுக்குள் மாலை சூழத்தி
மாலை கையில் கொண்டு மாலை அம்மை பார்வதியாள் பால பருவமுள்ள பாராளூர் ஆசிரமத்தில் அம்பிகை பராபரியாள் அகிலாண்ட நாயகியாள்
அம்பிகை பரவாரியாள் அகிலாண்ட நாயகியாள்.
பார்வதியாள் போட்ட மாலை மரணங்களத்தை விளர்ந்திடுமா. மாலையை கையில் எடுத்து பார்வதியானவள் மன்னாதி மன்னர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலே வருகின்றாளாம்.
சரி, என்ன நினைக்கின்றாள்?
மனதிலே நினைக்கின்றாள், இறைவா, பன்னிரண்டு திருவயதிலே என்னை மாலையிட்டு மணமுடிப்பேன் என்று சொன்னீர்களே இறைவா, சுவாமி உங்களை இன்னும் காணவில்லையே என்று சொல்லி பகவானை மனதில் நினைக்கும் பொழுது நினைக்கின்றார் பகவான், பார்வதி நான் இங்கு வந்து விட்டேன் அல்லவா, தைரியமாக மாலை போடு, எங்கிருந்தால் என் கழுத்திலே வந்து விழும்.
ஆஹா, சொன்னீர்களே என்ன? ஆஹா, சரி, என்ன நினைக்கின்றார்? ஆஹா, சரி,
அப்படி என்று அம்மையுமே பார்வதியானவள் மாலை அப்படியே வீசி எறிகின்றாளாம்.
ஆனவள்
வீசி எறியும் பொழுது மன்னாதி மன்னருடைய கழுத்திலே மாலை இல்லை.
அப்பதான் சொல்றா தக்கராஜே மந்திரி, என் மகள் தாட்சாயி இருந்த மாதிரி எங்கே சென்று பார்த்துவா.
என்ன அண்ணா, நான் பார்த்த அளவிலே இங்கு யாருடைய கழுத்திலும் மாலை இல்லை.
இல்லையா?
இன்னும் ஒரே ஒரு கூட்டம் தான் இருக்கு, அது பண்டார கூட்டம்.
சரி,
பண்டார கூட்டத்துல போய் பார்த்துட்டு வரட்டுமா?
சென்று பார்த்துவா.
ஓடி ஓடி வருகின்றான். ஒரு பண்டாரத்து கழுத்துல மாலை இருக்குது.
ஆஹா,
மந்திரிக்கு எதுவும் சொல்ல முடியாது.
ஆ,
ஐயையோ, மன்னன் கண்டால் இந்த கிழவனை வெட்டி துண்டாக்கி விடுவாரே.
அப்படி
ஓடி வருகின்றான். ஏ பண்டாரம், பண்டாரம், கழுத்துல என்னடா இருக்குது தெரியுதா உனக்கு?
என்ன என்ன என்னப்பா கழுத்துல மாலை கிடக்கு.
மாலை யாருடைய மாலை தெரியுமா?
யாருடைய மாலை?
பார்வதியால் எறிந்த மாலையடா.
அதற்கு நான் என்ன செய்வது?
களைச்சடா மாலை.
என்னால் கலத்த முடியாது, வேணுமென்றால் நீயே கலத்திக்கொள்.
ஏ தெரியாம உன் கழுத்துல வந்து விழுந்துட்டு நீ ஏன் கலத்தி கொடுத்தனா நல்லது.
இது தானாக விழுந்த மாலை, நான் கலத்த மாட்டேன், தரமாட்டேன்.
ஆஹ் இவன் கேட்கிற மாதிரி இல்ல.
அப்படின்னு சொல்லி ஒரு அடி போடுறான்.
அப்படி
அடி போட்டவுடனே மாலையை பறித்தானாம்.
சரி, என்ன
மன்னா, உங்கள் மகள் பார்வதி எறிந்த மாலை போய் போய் ஒரு பண்டாரத்து கழுத்துல போய் விழுந்துட்டு மன்னா.
வெக்கம், வேதனை, துக்கம், அவமானம்.
ஆமா,
பார்வதி போயும் ஒரு பண்டாறு களத்திலும் மாலையை போட்டிருக்கேம்மா.
என்ன அப்பா, நான் என்னப்பா செய்ய முடியும்?
ஆஹ் என்ன பாரு, சரி அது போனது போகட்டும். எல்லாரும் இருக்காங்க, ஆனா அவரு டாக்ஸில கொண்டு விட்டுருக்காரு. அவர் கிடந்த மாலையை போட்டீங்கன்னா போகும்போது டாக்ஸில கொண்டு போயிருவாரு.
அப்பா, நானும் அப்படித்தான் நினைச்சு நல்ல மன்னர்கள் கழுத்துல போடணும்னு.
ஆமா, ஆஹ்
ஆனா மாலை எப்படியோ இங்க வந்து விழுந்துருச்சு.
சரி, இனிமையாக சரியாக பார்த்து போடு.
அப்படி என்று மீண்டும் மாலையை வீசி எறிந்தாளாம். சரி. அந்த மாலையானது அதே பண்டாரத்து கழுத்துல போய் விழுது.
சரி, ஆ மறுபடியும் அப்ப சொல்றான், அடே ஒருவேளை இந்த பண்டார மந்திரம் ஏதாவது தெரிஞ்சவனா இருப்பானா?
சொல்ல முடியாது, தெரிஞ்சிருக்கும்.
அதனால இனிமேல் இவனை எங்கே விட்டு வைக்க கூடாது.
சரி,
உடனடியாக ஒரு கல்லறை ஒன்றை சமைத்து இந்த பண்டாரத்தை கல்லறைக்கு உள்ள போட்டு மூடுங்க.
ஆஹ் அப்படியா அப்படின்னு சொல்லி ஒரு மூடு கல்லறை உண்டு பண்ணி பண்டாரத்தை உள்ளே வைத்து அடைத்தார்களாம்.
ஆஹ் சரி, ஆஹா
பார்வதி எரிந்த மாலை மீது அந்த கல்லறையில போய் விழுது.
சரி,
ஏன்னா அங்க இருக்கிறது பரமசிவன் இல்லையா?
ஆமா,
எங்க இருந்தாலும் மாலை அவர் கழுத்துலதான் போய் விழணும்.
நிச்சயமாக.
மன்னாதி மன்னர்களுக்கு கோபம் வருகின்றது.
ஆஹ் என்ன என்ன என்ன
தக்கா, ஏமாற்ற பார்க்கின்றாயா? மூன்று முறை மாலை எரிந்து வந்த பண்டாரத்தின் கழுத்திலே மாலை போய் விழுந்திருக்கிறது.
ஆஹ்
ஆனால் நீ இதுவரைக்கும் பண்டாரத்துக்கு திருமணம் வச்சு வச்சிர மாதிரி இல்ல.
அப்படி
உடனே மனமுடித்து எங்கள் முன்னே நடக்கட்டும் திருமணம்.
அதே வாழ்க்கையில ஒரு பாதியம் சொல்றான், போய் போய் இந்த தக்கராஜனை குணத்தை பத்தியா, மகன் வந்து மாலையை போட்டுருக்கா ஒரு பண்டாரத்துக்கு, அவன் புத்தி எப்படிதான் அமையும்?
என்ன சரி
ஆமா, அதனால திருமணத்தை நடத்தி வைக்க நாங்க போயிட்டு வர்றோம்.
அப்படி என்று சொல்லி அழகாக இருவருக்கு மணமுடித்தார்களாம்.
சரி, ஆஹா.
மாலை.